Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன வெங்காய காரக்குழம்பு. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா. இப்போ அது காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இருபது பல் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு தட்டி நான் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ
நல்லா வதங்கிருச்சு. நம்ம ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்து சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை பேஸ்டாக்கி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு கொஞ்சம் சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். லைட்டாக இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு ஒன் செகண்ட் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறப்ப நமக்கு காரமும் புளியும் ஈக்குவலாக எடுத்து கொடுக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.